நடப்பாண்டு ஐபிஎல் தொடரில் டெல்லி கேபிடல்ஸ் அணி முதல் பாதியில் மிகச்சிறப்பாக விளையாடியது. புள்ளிப்பட்டியலிலும் முதல் இடத்தில் இருந்து வந்தது. ஆனால் தொடரின் இரண்டாம் பாதியில் மிகவும் மோசமாக விளையாடி வருகிறது. கடைசி 5 போட்டியில் வெறும் 2 வெற்றிகளை மட்டுமே பெற்றனர். இதனால் புள்ளிப்பட்டியலில் 5வது இடத்துக்கு இறங்கியது. இதற்கு காரணம் அந்த அணி பந்து வீச்சாளர்கள் அதிக ரன்களை விட்டுக் கொடுப்பதுதான். தொடர் தொடங்கும் போதே தமிழக வீரர் நடராஜனுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அவரது பந்து வீச்சு திறனுக்கு அவர் கண்டிப்பாக அணியில் இருப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவரை அணியில் சேர்க்கவே இல்லை. நாளடைவில் இதற்கான விமர்சனங்களும் ரசிகர்களின் மத்தியில் எழுந்தது. டெல்லி அணியின் ஆலோசகர் கேவின் பீடர்சனிடம் கூட சமீபத்தில் நடராஜனை இதுவரை அணியில் சேர்க்காதது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு கேவின் பீடர்சன் பத்திரிகையாளர்களிடமே கேள்வி கேட்டார். அவரை அணியில் எங்கு சேர்ப்பது? மொத்தமே இம்பக்ட் வீரரை சேர்த்து 12 பேர்தான் அணியில் இருக்க முடியும் என கூறியிருந்தார். இதற்கு ரசிகர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு நிலவியது. பலரும் கேவின் பீட்டர்சனின் பதிலை விமர்சித்து பேசி வந்தனர். முகேஷ் குமார் அல்லது சமீராவுக்கு பதிலாக நடராஜனை அணியில் தேர்வு செய்யலாம். அவர் யாக்கருக்கு பெயர் பெற்றவர். அவரது பந்து வீச்சு டெல்லி அணிக்கு டெத் ஓவர்களில் மிகவும் உதவியாக இருக்கும் என கூறி வந்தனர். இந்த நிலையில் இன்று மே 5 பேட் கம்மின்ஸ் தலைமையிலான சன்ரைசர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் டெல்லி அணி அவரை சேர்த்தது. இதன் மூலம் 2025 ஐபிஎல் தொடரில் தமிழக வீரர் நடராஜன் விளையாடினார். நடராஜனை அந்த அணி 10 கோடி ரூபாய் கொடுத்து மெகா ஏலத்தில் வாங்கியது குறிப்பிடத்தக்கது.